அப்ப பிக் பாஸ் அதான் பண்ண போறீங்களா? இப்ப இதான் உங்க பிளானா? அப்ப அதுக்கு தான் வீட்டுக்குள்ள எட்டு பேர் அனுப்புறீங்களா? நாங்க கூட நினைச்சிட்டு இருந்தோம் அந்த எட்டு பேர் அனுப்பி வீட்டுக்குள்ள Soundariya வை டவுன் பண்ண போறீங்கன்னு பார்த்தா டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கணும் பிடிச்சி அடிக்க போறீங்க போலயே. ஐயோ, அது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா வெளியே மக்களை கையில பிடிக்க முடியாத பூரா பையில கொந்தளிச்சிருவானே. ஆல்ரெடி ஹாட் ஸ்டார்ல ஆ ஊன்னா Soundariya மட்டும் தான் காமிச்சிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் கடுப்புல இருக்காங்க. ஏதோ Soundariya வந்து ஹாட் ஸ்டாரை விலை கொடுத்து வாங்கின மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது முக்கியமா அந்த லைவ் அலர்ட் போடுவாங்கல்ல, அந்த லைவ் அலர்ட்ல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு Soundariya மட்டுமே காட்டிட்டு இருக்காங்க. அதுல வேற மக்கள் ரொம்ப காண்டில் இருக்காங்க. அப்போ நீங்க சொல்றபடி எல்லாம் பார்த்தா பிக் பாஸ் டீம் வந்து முத்துக்குமார் மேல கோவத்துல இருக்க ஏதோ ஒரு வகையில. ஆ அதான் ஒரு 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 விஷயம் போட்டுட்டு இருக்காங்களா முத்துக்குமாரன் டீம் ஒண்ணு. ஆ பிக் பாஸ்ல முத்துக்குமரன் தாண்டா ரூல் பண்ணிட்டாப்ல, அந்த ரூல் பண்ணதாண்டா அவனுக்கு வினையாயிடுச்சு. எப்படி அந்த விஷயத்தெல்லாம் ரூல் பண்ணி இந்த டாஸ்க் எல்லாம் மாத்தி அமைச்சிட்டு இருக்காரு தெரியுமா முத்துக்குமரன், அதுதான் இப்ப அவருக்கு வினையான மாதிரி இருக்குது. நான் ஃபேக்ட பேசுறேன், நான் யாருக்கும் பிஆர் இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு மனசு சங்கடமா இருக்கும், இருந்தாலும் அதுதான் உண்மை போல. சிம்பிள் ப்ரோ, ஆக்சுவலா வீட்டுக்குள்ள வந்து நாளைக்கு எட்டு பேர் உள்ள போக போறாங்க. அந்த எட்டு பேரையும் பயங்கரமா ட்ரிகர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த எட்டு பேரை வீட்டுக்குள்ள வச்சு ட்ரிகர் பண்ண போறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா அன்னைக்கு மூணா ப்ரமோல ஒரு சீன் பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள வந்து அந்த எட்டு பேருக்கான பேரையும் போட்டு, வீட்டுக்குள்ள இருக்க எட்டு பேருக்கான பேரையும் போட்டு யார் யார் என்னென்ன போர்டு யார் யார் கொடுக்குறீங்க, நீ எதுக்கு வர, வெளியே இரு, வீட்டுல பெரிய ஆள் இருந்தா கூட்டுவா, உனக்கு தான் பேச தெரியாத, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு மாதிரி சம்திங் நிறைய போர்டுல வச்சு வீட்டுக்குள்ள இருக்க அந்த எட்டு பேரையும் வரப்போற எட்டு பேரை அட்டாக் பண்ண வச்சிருக்காங்க. ஓகேவா? அப்ப வரப்போற எட்டு பேர்ல எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு மூணு நாலு பேர் வந்து Soundariya அட்டாக் பண்ணுவாங்க. திரும்பியே சொல்றேன் திரும்பியே சொல்றேன், யார் என்ன நினைச்சு கதறினாலும் எனக்கு பரவாயில்ல. வீட்டுக்குள்ள போயிட்டு நீங்க கடைசி நாட்கள்ல யார் அட்டாக் பண்றீங்களோ அந்த ஒரு நபருக்கு மட்டும் தான் ஓட்டுகள் வருமே தவிர நீங்க அட்டாக் பண்ணா அந்த நபரை கீழே போட்டு மிதிச்சிட மாட்டாங்க. ஓகேவா? அது நடக்கவே நடக்காது. மக்கள் மத்தியில இந்த ஒரு விஷயம் இருக்குது, நீங்க அடிச்சு அடிச்சு ஒருத்தனை ஒதுக்குறீங்கன்னா அவன் ஒதுங்கிட்டே இருக்கான், அவர் மாதிரி கார்னர் பண்ண படுறான்னா அவனுக்கு ஓட்டுகளை மக்கள் தாறுமாறா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் டீமுக்கு ஒரு ரூல் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் பொறுத்துப்பாங்க. ஒரேடியா நீங்க வந்து என்ன டாஸ்க் கொடுத்தாலும் உங்க இஷ்டத்துக்கு அந்த உங்க இஷ்டத்துக்கு அந்த டாஸ்க்குக்கான ரூல்ஸ் எல்லாம் மாத்தி அந்த டாஸ்க்கு மேல இன்னொரு ரூல் இன்னொரு ரூல் எல்லாம் போட்டு அந்த டாஸ்க்கை நீங்க கொண்டு போக ட்ரை பண்ணீங்கன்னா பிக் பாஸ் கடைசியில இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவார். ஓகேவா? இது நான் உங்களுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அந்த கேப்டன்சி டாஸ்க்கு அப்புறமே பிக் பாஸ் வந்து வீட்டுக்குள்ள யார்கிட்டயுமே சரியா பேசல. எப்படி வீட்டுக்குள்ள யார்கிட்டயுமே சரியா பேசல, ஒரே ஒரு ஆளை தவிர Soundariya கிட்ட மட்டும்தான் நான் கவனிச்ச வரத்துக்கு பிக் பாஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காரு. மத்த எல்லார்கிட்டயுமே ஒரு மாதிரி கடுப்புல தான் பேசுறாரு. ஓகேவா? நான் ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டேன். பிக் பாஸ் பேசுற ஒரே ஒரு ஆள் Soundariya மட்டும்தான். சும்மா நாச்சும் கூட்டு கலாச்சிக்கிட்டே இருக்காரு. ஓகேவா? மத்தபடி முத்துக்குமாரனை கூட்ட எங்கேயா பேசினாருன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. முத்துக்குமார் மேல எனக்கு என்னமோ ஒரு டீம் கோவத்துல இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது ப்ரோ. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அவன் அந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு டாஸ்கையும் அவனுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சு அதுல வின் பண்றதுக்கு ஒரு வே போறான் தெரியுமா? அந்த வே தான் இப்போ பிக் பாஸ் டீமை கடுப்பேத்தி வச்சிருக்கு. சரி, ஓகே, இப்போ ஒரு விஷயங்களை வெளியே சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. இந்த டாப் ஃபைவ் ஆர்டரை மாத்த போறாங்க. கடைசி அந்த டாப் ஃபைவ் நம்ம ஒன்று வச்சிருப்போம்ல, அந்த ஆர்டர் மொத்தமா மாற போகுது. நீங்க நினைக்காத ஆட்கள்லாம் உள்ள இருக்க போறாங்க, நீங்க நினைக்காத ஆட்கள்லாம் வெளியே வர போறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன போற புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்கு வரது ஆக்சுவலா நம்பல. நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஆக்சுவலா நம்பல, இப்போ நம்புறேன். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன், அதனால தான் ஆக்சுவலா வீடியோ போட முடியல. ஓகேவா? இப்போ நான் நம்புறேன் சில பல விஷயங்களை வீட்டுக்குள்ள பண்ண போறாங்க.
என்ன ப்ரோ விஷயங்கள் பண்ண போறாங்கன்னா ஒண்ணுமே இல்ல ப்ரோ. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். ஆல்ரெடி ஒரு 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 விஷயம் ஃபிக்ஸ் ஆயிட்டு டைட்டில் இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி போட போறாங்க, ரன்னர் இவங்க தான் போட்டி போட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் ஆயிட்டு ஓகேவா. ஆனா அந்த ஃபிக்ஸ் வந்து சேனலுக்கு ஏத்துக்க முடியல, சேனலுக்கு அந்த விஷயங்களை ஏத்துக்க முடியல. ஏன்னா அந்த நபரை வச்சு உங்களுக்கு ஏதாவது பிரோஜனமான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. அந்த நபர் அவ்வளவு தகுதியான நபரான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல நான் சொல்வேன். ஏன்னா நான் தகுதி இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா என்ன பிடிச்சி கடிப்பீங்க, அதனால எனக்கு தெரியல. பட் சேனல் சைட்ல யோசிக்கிறாங்க. அதனால மொத்த ஆர்டரையும் மாத்தலாம். எப்படி மொத்த ஆர்டரை மாத்தலாம். இது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சில பேர் வெளியே போயிருப்பாங்க. அந்த ஒரு சில பேர் நம்மளே சொல்லியிருப்போம் அன்ஃபேர், வீட்டுக்குள்ள பயங்கரமா கேம் ஆடி இருக்காங்க, பட் வீட்டுக்குள்ள ஒண்ணும் பண்ணாத சில பேர்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு போல இவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருப்போம்ல. அந்த எட்டு பேரை தான் வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபேட்மேன், சாச்சனா, தர்ஷிகா, வர்ஷினி. வர்ஷினி வந்து நான் கணக்குல சேர்க்கல, வர்ஷினி சைட்ல தூக்கி வச்சிருங்க. வர்ஷினி அப்படி யாருமே நம்ம சொல்ல, பட் இருந்தாலுமே வர்ஷினி வந்து கடைசி நாட்கள்ல பேசினாங்க. எப்படி கடைசி வாரங்கள்ல கொஞ்சம் இறங்கி பேசினாங்க. அதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே பேசியிருந்தா மேபி நல்லா இருந்திருக்கும். அந்த கடைசி வந்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தனே இறங்கி பயங்கரமா பேசினாங்க. பட் அதுக்கு முன்னாடி பேசல. சோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம், முக்கியமா தர்சிகா, சோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள அனுப்புனா கண்டிப்பா இன்னொரு இடம் உங்களுக்கு கொடுக்குறோம்ப்பா. எப்படி அந்த ஆட்கிட்ட உங்களுக்கு வீட்டுக்குள்ள போய் போட்டி போடுங்க, போட்டி போட்டு நாங்க நினைச்ச மாதிரி நீங்க பயங்கரமா போட்டி போட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு நாள் டைம், எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் மட்டும் டைம், இந்த வாரத்துக்குள்ள நல்லா போட்டி போட்டீங்கன்னா இந்த வீக்கெண்ட்ல கண்டிப்பா உங்களை உள்ள வச்சிரும். எப்படியே ஒரு ரெண்டு பேர் நாங்க உள்ள வைக்கலாம்னு இருக்கோம், உள்ள இருந்து ஒரு ரெண்டு பேர் வெளியே எடுத்துரும். அதுக்கு நீங்க தான் போட்டி போடணும். இப்போ ஆக்சுவலா ஒன் ஒன் மாதிரி வருது இல்ல, அந்த ஒன் ஒன்ல இவங்க இவங்களை வின் பண்ணிட்டா அவங்கள வெளியே போக போறது இல்ல. மொத்தமா எனக்கு தெரிஞ்சு யார் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத பாப்பாங்க போல. அந்த அடிப்படையில எனக்கு தெரிஞ்சு வீட்டை விட்டு ஒரு ரெண்டு பேர் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் பேர் சொன்னா கண்டிப்பா நீங்க அன்ஃபேர் தான் சொல்லுவீங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து ஒரு கடி கடிக்க வருவீங்க. என்ன சிம்பிளா சொல்றேன், பவித்ரா, முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரும் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரோ ப்ரோ நீ முத்துக்குமரன் சொல்ற அந்த மனுஷனுக்கு ஓட்டுகள் இருக்க ப்ரோன்னு கேட்டீங்கன்னா ஓட்டுகள் ராணுக்கு தான் இருந்து, ராணுக்கு தான் ஓட்டு இருந்து. ஏன் ராணுவ அனுப்புனாங்க? ராணுவையே அனுப்புனாங்க. எல்லாமே ஒரு விஷயங்கள் நடக்கும் ப்ரோ. கடைசி நாட்கள் நெருங்க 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 அவங்க டிஆர்பி காண்டி சில பல விஷயங்களை பண்ணுவாங்க, ஓகேவா? அது மட்டும் இல்லாம இந்த ஷோல நம்ம கடைசி நாட்கள் வந்து யாரை உள்ள வச்சிருக்கோமோ அந்த நபரை வச்சு நம்ம நம்ம சேனலுக்கு அடுத்தடுத்து ஏதாவது யூஸ் இருக்குமா? இப்ப சிம்பிளா ஒன்று சொல்றேன் ப்ரோ, Soundariya இந்த ஷோல வின் பண்ணாங்கன்னா அடுத்தடுத்த Soundariya வச்சு ஒரு ஷோ பண்ணா கண்டிப்பா அந்த ஷோக்கான டிஆர்பி பிச்சுக்கிட்டு போகும். அதே முத்துக்குமரனை வச்சு பண்ணா கண்டிப்பா வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் அவன் இந்த மாதிரி பர்சன் கிடையாது, மீடியா பர்சன் கிடையாது, அவன் ஆக்டிங்கோ இல்ல அந்த மாதிரி மாடலிங் பண்ற கேரக்டர் கிடையாது. அவன் வந்து வேற, அவன் வந்து ஒரு ஒரு பேச்சாளர் செக்ஷன்ல உள்ள வந்திருக்கான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவனை வின் பண்ண வச்சா இவங்களுக்கு யூஸ் இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க விஜய் விஷாலையோ ஜாக்லினையோ சௌந்தர்யாவையோ தீபக் அண்ணனையோ வின் பண்ண வச்சா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் இருக்கு. அடுத்தடுத்த ஷோல வச்சு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அல்டிமேட் வரதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பிக் பாஸ்க்கான அல்டிமேட் வரதா சொல்லிட்டு இருக்காங்க. அல்டிமேட்ல இந்த சீசன்ல இருந்து யாரையா ஒருத்தர் எடுத்து போடணும்னா அது கண்டிப்பா முத்துக்குமாரனா தான் இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல முத்துக்குமாரனுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மியான மாதிரி ஃபீல் ஆகுது.
அவன் இந்த சீசன்ல ஈஸியா வெளியே தூக்கிட்டு அடுத்த சீசன்ல அதான் அல்டிமேட்ல தூக்கி உள்ள போட்டு வாப்பா நீ இங்க வந்து ஆடுப்பா, உனக்கான திறமை இங்க காட்டுப்பான்னு சொல்லிட்டு அல்டிமேட்ல அவனை வச்சு ஹைப் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு இது இது பர்சனலா நான் யோசிக்கிறேன். ஏன்னா யோசிக்கலாம் நண்பர்களே, அல்டிமேட் வருதுன்னு சொல்றாங்க. அப்ப அல்டிமேட்டுக்கு ஏத்த கண்டஸ்டன்ஸ் வேணும், எல்லா சீசன்ல இருந்து பிறக்கணும். இந்த சீசன்ல இருந்து பிறக்கிற மாதிரி ஆளா இருந்தா கண்டிப்பா அந்த முத்துக்குமார் மாதிரி ஆளா தான் பிறக்க முடியும். அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த சீசன் நம்ம இவ்வளவு தூரம் ஓட்டியாச்சு. எப்படி இந்த சீசனை நம்ம தொண்ணூறு நாட்கள் தொண்ணூத்தஞ்சு நாட்கள் ஓட்டியாச்சு. ஒரு ரெண்டு வாரத்துல முடிய போகுது. பார்க்க போனா ஒரு பத்து நாள் இருக்குது. பத்து நாள்ல ஷோ முடிய போகுது. பத்து நாள்ல நம்ம என்னதான் திருப்பி விட்டாலும் அந்த விஷயங்கள் மக்களை ஏத்துக்க முடியலனா கூட மக்கள் ஒரு பத்து நாள் அதை வச்சு பேசுவாங்க. அதுக்கப்புறம் கடந்து வந்துருவாங்க. அந்த பத்து நாள் இவங்களை பேச வச்சு அதே ஹைப்போட அல்டிமேட்டுக்குள்ள ரிட்டர்ன் முத்துக்குமாரனை கொண்டு வந்தா அல்டிமேட் கூட வந்து ஹைப் ஆகும். கண்டிப்பா ஹைப் ஆகுமா ஆகாத? நீங்க சொல்லுங்களா. இந்த சீசன்ல அவன் அன்ஃபேரா இந்த வாரம் வெளியே எடுத்துட்டாங்க, இந்த வாரம் வெளியே எடுத்துட்டாங்க. மக்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கண்டிப்பா போட்டு சேனலை போட்டு அடின்னு அடிப்பாங்க. அப்படி அடிச்சுட்டே இருக்கும்போது இந்த மந்த் அதாவது ஃபேப்ல வந்து டக்குன்னு அல்டிமேட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வருது. அல்டிமேட்ல முத்துக்குமாரன் இருக்காருன்னு சொல்றாங்க. சொன்னா கண்டிப்பா மக்கள்லாம் டப்புன்னு ஒரு டேன் கொடுத்து அல்டிமேட்ல முத்து வராரா, நாங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. மேபி இதெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. என்ன போற இப்படிலாம் பேசுறேன்னா என் மூளை சடனா எப்படிலாம யோசிக்குது நண்பர்களே, எப்படிலாம யோசிக்குது. சோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எண்டுக்குள்ள பவித்ரா, முத்துக்குமரன், ஜாக்லின், Soundariya, தீபக் இந்த அஞ்சு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வேணா வெளியே போலாம். எப்படி யார் ரெண்டு பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனசை திடப்படுத்திக்கோங்க. ஐயோ அவங்க போயிட்டாங்களே அன்ஃபேர், ஐயோ இவங்க போயிட்டாங்களே அன்ஃபேர், போயிட்டாங்கன்னா போயிட்டாங்க, அவ்வளவுதான், நம்ம கையில எதுவும் கிடையாது. சோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்ட்ல மிகப்பெரிய சம்பவம் இருக்க போகுது. ஆனா நீங்க நினைப்பீங்க ப்ரோ வீட்டுக்குள்ள வர நிறைய பேர் வந்து முத்துக்குமரன் தானே ப்ரோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, ஆனா சேனல் அந்த வேலையை பார்க்க மாட்டாங்கல்ல. சேனலை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமா உன கையில விடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதுக்கப்புறமா ஒரு ஒரு டாஸ்க்கை கொடுத்து நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னா விட்டா எல்லாரும் Soundariya தானே தேர்ந்தெடுப்பாங்க. சோ சேனல் வந்து தப்பா பண்ண மாட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா கண்டிப்பா அவங்களே பிரிச்சு விட்டு முத்துக்குமரன் தர்ஷிகா நீங்க ரெண்டு பேரும் போட்டி போடுங்க, இந்த மாதிரி தான் அவங்களே அவங்க இஷ்டத்துக்கு போட்டி போட விடுவாங்க. முத்துக்குமரன் சுனிதா நீங்க ரெண்டு பேரும் போட்டி போடுங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஏத்த மாதிரி ஆட்களை மாத்தி மாத்தி கொடுத்து எனக்கு என்னமோ வரப்போற ரெண்டு வாரத்தையும் பிக் பாஸ் முழுசா கையில எடுத்து ரூல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா ரூல் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்க, சோ ட்ரை பண்ணாம அதுக்கான ரூல்ஸ் உங்க கையில இருந்து இந்த ஷோவை நீங்க தான் ரூல் பண்ணணும். அதை விட்டு திருப்பி நீங்க வந்து அவனை கையிலே கொடுத்து நீங்க இதை பண்ணிக்கோக்கப்பான்னு சொல்லி விட்டீங்கன்னா அவனை திருப்பி அவனை இஷ்டத்துக்கு தான் பண்ணணும். சோ நீங்க பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, யாரோ ஒருத்தர் வின் பண்ணிட்டு போறாங்க. ஆனா என்ன பண்ணாலும் முழு ரூல்ஸ் உங்க கையில வச்சுக்கோங்க. எவனையுமே வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க்கு மேல இன்னொரு ரூலை போட விடாதீங்க. விட்டீங்கன்னா மண் ஆயிரும், திருப்பி மண் ஆயிருங்கிறது எனக்கான கருத்து. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ நீங்க சொல்லுங்க, ஒருவேளை if in case Muthukumar அவர்கள் எவிக்ட் ஆனா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி உங்களுக்கான கருத்து மாறாம மல்ல படுங்க.